வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் கணவாய் பகுதிகள் கடலோர பகுதிகள் காற்று பற்றிய அறிவிப்பும், அதே போல இலங்கைக்கான வானிலை அறிக்கையும் இணைப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 13 செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. தற்பொழுது இது பதிவு செய்து கொடுக்கக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா குமரிமுனையை தொட்டுக்கொண்டு தலைமன்னார் யாழ்ப்பாணம் தொட்டுக்கொண்டு காற்று பயணிக்கிறது. கோடியக்கரை முனைக்கு எட்டலை, ராமேஸ்வரத்துக்கு எட்டலை. ஆனால் ராமேஸ்வரத்தோட தனுஷ்கோடி தொட்டு யாழ்ப்பாணம் தொட்டு போகுது, தூத்துக்குடி கடலோரத்தை தொட்டுக்கொண்டு. அதே போல ஆரல்வாய் மொழியில லேசான காற்றும், ஆரியங்காவு கணவாய் செங்கோட்டையில் கயத்தார் வழியே லேசான காற்றும், பாலக்காட்டு கணவாயிலையும் லேசான காற்றும் மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசை நோக்கி பயணிக்கிறது. ஓகேயா? இந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு பகல்ல அதிகரிக்கும். பகலில் பாலக்காட்டு கணவாய் காற்று அவ்வப்பொழுது கொஞ்சம் வேகம் எடுக்கும். அதே போல ஆரியங்காவு கணவாய் காற்றும் ஆரல்வாய் மொழி கணவாய் காற்றும் கொஞ்சம் வேகம் எடுக்கும். அதே நேரத்தில் மீன்பிடித்தல் தொழில் செய்யக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு குமரி முனை மற்றும் தூத்துக்குடி இடைப்பட்ட கடற்பகுதிகளில் இன்றைக்கு மதியம் காற்றோட வேகம் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா மற்றும் இலங்கை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் இன்றைக்கு கொஞ்சம் வலுவான காற்று இருக்கு. காற்று கிழக்கு நோக்கி ஈர்க்கப்படுகிறது. மாலையில கொஞ்சம் உள்ளே நுழைந்து மழைப்பொழிவிற்கு மட்டும் சாதகம் இருக்கு. ஆனால் நாளை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வலுவான காற்று பயணிக்க இருக்கிறது. இதுல பாலக்காட்டு கணவாய் காற்றும் வேகம் எடுக்கும். நாளைக்கு பாலக்காட்டு கணவாய் காற்றும் கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஆரியங்காவு கணவாய் காற்றும் கொஞ்சம் வேகம் எடுக்கும். ஆரல்வாய் முடி கணவாய் காற்றும் வேகம் எடுக்கும். குமரிமுனையை தொட்டுக்கொண்டு ராமேஸ்வரம் தொட்டுக்கொண்டு பயணிக்கக்கூடிய அந்த கடலோர காற்று வேகம் எடுக்கும் 14ஆம் தேதி புதன்கிழமை நாளைக்கு. இருந்தாலும் ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் இது வைகாசி மாதம் வீசக்கூடிய, சித்திரை மாதம் வீசக்கூடிய காற்று தான் என்பது உங்கள் மீனவர்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த காற்று சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். நாளைய விட 15ஆம் தேதி மேலும் மேகம் அதிகரிக்கும். 15ஐ விட 16ஆம் தேதி மேகம் அதிகரிக்கும். இப்படியே படிப்படியாக வங்கக்கடலில் வங்கக்கடலோரம் பயணிக்கக்கூடிய காற்று 18ஆம் தேதியிலிருந்து வலு பெற்றுவிடும். 18ஆம் தேதி குமரி முனை தொட்டு ராமேஸ்வரம் தொட்டு கோடியக்கரை முனை தொட்டு ஆந்திர கரையோரத்தை நோக்கி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி பயணிக்கக்கூடிய காற்று மன்னார் வளைகுடாவில 45லிருந்து 65 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அவ்வப்பொழுது இருக்கும். 18, 19 20ஆம் தேதியெல்லாம் இன்னும் அதிகரிக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரம் முழுவதுமே 45 கிலோமீட்டர் வேக காற்றும், மன்னார் வளைகுடாவில் 45லிருந்து 55, 65 அப்பப்போவும் இருக்கும் மன்னார் வளைகுடாவில். இதே போல காற்று தான் ஆரல்வாய் மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், பாலக்காட்டு கணவாயிலையும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இருக்கும் காற்று. இந்த காற்று பகுதியில் அதாவது நாள் முழுவதும் காற்று இருக்காது. மதியம் வந்துவிட்டால் காற்று இருக்கும், மாலை வலுப்பெறும், நள்ளிரவு வரைக்கும் தான் இருக்கும். அதிகாலை காற்றோட வேகம் குறைஞ்சிரும். காற்றோட வேகம் குறையும் பொழுது மழை இருக்கும். காற்றோட வேகம் கூடும்போது மழை தடைபடும். இருந்தாலும் நாள் முழுவதும் காற்று இருக்காது. மதியம், மாலை, இரவு காற்று இருக்கும். அதிகாலை, காலை காற்று குறையும் தீவிரம், அப்போ மழையாக வரும். ஆனால் கடலோர மீன்பிடிப்பவர்களுக்கு தமிழ்நாட்டின் மன்னார் கடலோர பகுதி மற்றும் இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி இடைப்பட்ட பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவிலையும் காற்று படிப்படியாக அதிகரிக்கும். 18ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறும். 19ஆம் தேதியிலிருந்து இது 18லிருந்து வலுப்பெற்று 29ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகும் அந்த காற்று இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இனிமேல் எடை குறைந்த படகு மீன்பிடித்தல் என்பது மிகப்பெரிய சவால். எடை குறைந்த படகு மீன்பிடித்தல் என்பது மிகப்பெரிய சவால். 23, 24, 25லாம் ஒட்டுமொத்த வங்கக்கடலையே காற்று அலைக்கடிக்குங்க. ஒட்டுமொத்த வங்கக்கடல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு ஊடாக கணவாய் பகுதிகளில் நுழைஞ்சு வங்கக்கடலுக்கும் போகும் காற்று. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா வழியாக, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச வழியாக கிழக்கு நோக்கி காற்று பயணிக்கும். அதாவது இந்திய நிலப்பரப்பு வழியாக மேற்கு திசை காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும். அது கடலில் போய் இறங்கி அதுவும் வலுவாக கிழக்கு நோக்கி பயணிக்கும். ஆகவே கடலுக்குள் இறங்கினா அது வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு, மத்திய வங்கக்கடல் பகுதியை நோக்கி இழுத்து செல்லும் அளவிற்கு இந்த மாத இறுதியில் இருக்கக்கூடிய காற்றோட வேகம் அதிகரிக்கும். ஆகவே காற்றோட வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். இதில் தொடர்ந்து வங்கக்கடலில் படிப்படியாக அதிகரிக்கும் காற்று மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு அதிகரித்து மாத இறுதியில் அந்த நிகழ்வு 24, 25ஆம் தேதியிலிருந்து மாதம் இறுதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் ஒடிசா கடலோரத்துக்கு வந்து அந்த நிகழ்வு வட மாநிலங்கள் நோக்கி அந்த நிகழ்வு உள்ளே போகும் பொழுது தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளிலையும் படிப்படியாக இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் காற்று வலுப்பெற்றிருக்கும் மாத இறுதி வரை என்பதையும், தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகும் அது வலுவாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். எடை குறைந்த படகுகள் சவால். நாளையிலிருந்து எடைக்கு மிகுந்த, அதாவது விசை படகுகளுக்கும் தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருக்கும். கண்டிப்பாக அச்சுறுத்தலை கொடுக்கும்.
குமரி முனையில் இறங்குனீங்கன்னா அது யாழ்ப்பாணத்தை கொண்டு போயிடும் காற்று. கோடியக்கரை முனையில் இறங்குனீங்கன்னா மத்திய வங்கக்கடல் போயிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மீனவர்கள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. நாளையிலிருந்து காற்று 19ஆம் தேதியிலிருந்து மேலும் அச்சுறுத்தல். மாத இறுதி 10 நாள் முடியவே முடியாது, கடலுக்குள் இறங்கவே முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இனிமேல் மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. நேற்றைக்கும் மழைப்பொழிவு இலங்கையில் நல்ல கனமழைப்பொழிவு கொடுத்தது. இன்றைக்கும் தென் இலங்கையில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை 14ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை எதிர்பார்த்திருக்கிறோம். இதனால யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உட்பட இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 14ஆம் தேதி மாலை இரவிலே, நள்ளிரவு அதிகாலையில் தான் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு நேரம் அதாவது ஒரு மாலை 4 மணிலிருந்து அதிகாலை 5 மணிக்குள்ளர, மாலைக்கு பிறகு நள்ளிரவிலே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல் 15ஆம் தேதியும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை வரைக்கும் மழை இருக்கும். முல்லைத்தீவு மற்றும் திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை போல் சாரல் மழைப்பொழிவு ஒட்டுமொத்த யாழ்ப்பாணம் முதல் காலி வரைக்கும் கொழும்பு, கோட்டை, புத்தளம், தலைமன்னார் உட்பட மழைப்பொழிவு இனிமேல் இருந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை போல தென்மேற்கு பகுதியில் கொடுக்கும் மழை உள்ளேயும் குளிர்ந்த சீதோஷ நிலை, சாரல் மழையெல்லாம் கொடுக்கும். மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவே இருக்கும். மலைப்பகுதியெல்லாம் இலங்கைக்கு இனிமேல் மழை தாங்க. பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் இலங்கையில் காற்று தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அப்படி இருக்காது. கடல் நீரோட்டம், கடல் வெப்பமெல்லாம் இலங்கை சுற்றுவட்டார பகுதியில் வலுவாக இருக்கிற காரணத்தினால இலங்கையில் நுழையக்கூடிய காற்றும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டுக்குமே காற்று சுழற்சி மழை இருக்கும், இலங்கைக்குமே இருக்கும். தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு கொடையக்கூடிய கோடை மழையும் வலுவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற இலங்கை மக்களுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். துல்லியத்தன்மை எடுத்துக் கூறுங்கள். அவர்களும் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். மழைநீரை சேகரியுங்கள். மழைநீர் சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். தொடர்ந்து வானிலை கூட இணைந்தே இருங்கள். நன்றி.